அக்கா என்னக்கா இது, என்ன இது? நான் பார்த்ததை என்னால் நெசமாக நம்ப முடியல. எனக்கு அப்படியே வட வட வடன்னு வருதுக்கா. ஏக்கா நான் என் ரெண்டு கண்ணால பார்த்தேங்க்கா, மாமா தான் ஒரு பொண்ணை தோள் மேலே சாச்சிக்கிட்டு போனாரு. நெசமா சொல்கிறேன்க்கா, என் ரெண்டு கண்ணால பார்த்தேன். ஏய் நாலுமுடி, உனக்கு பகல்லே பசுமாடு எது எருமாடு எதுன்னு தெரியாது. நீ ஏன் அண்ணனை பாத்தியா? ஏன்டி இப்படி நல்லா இருக்கிற குடும்பத்துல நாசத்திற்கு கழகத்தை மூட்டி விடுறேன்? என் மைனியும் என் அண்ணனும் சந்தோஷமா குடும்பம் நடத்துறது உனக்கு பிடிக்கலல்ல? உன்னைய மாதிரி என் மைனியும் புருஷன் இல்லாம இருக்கணும்னு நினைக்கிறேன், அப்படிதானே? தங்கம், என்னை இவ்வளோ நாள் எதோ சொன்னேன், அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். ஆனா இந்த வார்த்தையெல்லாம் சொல்லாத, என்னால் இதெல்லாம் தாங்கிக்க முடியாது தங்கம். நான் தான் நெசமா சொல்றேன்ல, அக்கா மருந்து குடிச்சிச்சுன்னதும் நான் நேராக இந்த ஆலமரத்துக்கு அடியில் போய் மாமாவை பார்க்க போனேன். அங்கே போனால் எவ்வளோ ஒரு திருக்கி கூட தோள் மேலே தோள் போட்டுக்கிட்டு தோள் மேலே அவளை சாச்சிக்கிட்டு நடந்து போறாரு. இது நாள் வரையும் என் அக்காவை கூட என் மாமா கூட அப்படியெல்லாம் பார்க்கல நான். என் அக்காவோட வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சு, நான் என்ன செய்யறது? நான் நல்லா வாழனால என் அக்கா நல்லா வாழுதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேனே, இப்போ என் அக்காவும் என்னைய மாதிரி ஆயிடுச்சு, நான் என்ன பண்றது? ஏன் மைனி மைனி ஆரம்பிக்காத ஆரம்பிக்காத, தயவு செஞ்சு ஆரம்பிக்காத. ஏய் வாயை மூட்டுக்கிட்டு இரு, இனி வாய் திறந்த கம்பி வழுக்கப்பட்டு நாக்கள் இழுத்துருவோம் பாத்துக்க. ஐயோ வாங்கிட்ட நான் என்ன சொல்றது? நீ இப்போ மனப்பிரம பிடிச்சி போய் நிற்கிற, அதனால நான் உனக்கு எது சொன்னாலும் அது உனக்கு விளங்காது. மைனி நீ பாரு, நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை. என் கண்ணை பாரு சத்த, நீ கும்பிடுற சாமியை வேண்டிக்க சரியா? ஆ இவ என்னமோ கண்ணால பார்த்தேன் காதால பார்த்தேன் மூக்கால பார்த்தேங்கிறான், அதெல்லாம் உண்மையா பொய்யான்னு என் அண்ணன் வரட்டும் விசாரிச்சுக்கலாம். யாரையும் எனக்காக விசாரிக்க வேணாம், யாரையும் எனக்காக எதுவும் பண்ண வேணாம். என்னவோ நான் பண்ணுறதெல்லாம் பிடிக்காம தான் அவர் இப்படி என்னைய விட்டுட்டு வேற ஒருத்தி கூட போயிட்டாரு. உங்கள் அம்மா கிட்டையும் வாங்கிட்டையும் நான் அடிக்கடி சண்டை வாங்குறதால தான் அவருக்கு நான் பிடிக்காம போயிட்டேன். மீண்டும் மீண்டும் நீ இன்னும் அதிக பேசிக்கிட்டு நிற்கிற. சரி இப்போ உனக்கு என்ன, என் அண்ணன் இன்னொரு பொண்ணை ஆசைப்படுறாரு, அதானே உனக்கு சந்தேகம், அப்படிதானே நீ நினச்சிக்கிட்டு இருக்க? சரி விடு, எத்தனை நாளைக்கு? ஏன் மைனி நீ உலக நடவடிக்கை உனக்கு ஒன்றும் புரியல மைனி, அதான் நீ இப்படியெல்லாம் புலம்பிக்கிட்டு நிற்கிற. இங்கே பாரு, இப்போ என்ன இப்போ என்ன, ஏன் என் அண்ணன் கூட தான் நீ குடும்பம் நடத்துமா? உனக்கு பிடிச்ச மாதிரி உன்னால இருக்க முடியாதா? உனக்கு என் அண்ணன் மேல சந்தேகம் இருக்குல்ல, இதோட விட்டு தொலைச்சிரு. அவரா எப்போ வராரோ அப்ப நீ அவரை ஏத்துக்க, அவர் மேல தப்பு இல்லைன்னு எப்போ உனக்கு புரியுதோ அப்ப நீ அவர் கூட இரு. சொல்றத காது கொடுத்து வாங்கவே மாட்டே போல இருக்கே. என்னடி சொல்ற, என்ன சொல்ற? ஆ இப்போ நான் என்ன பண்றது? கட்டினா தான் கண் கண்ட தெய்வம்னு நம்பிக்கிட்டு இருந்தேனே, இப்படி எனக்கு ஒரு துரோகம் பண்ணாரே. நாலு பேர் அவரை பத்தி சொல்ற மாதிரி இந்த மாதிரிலாம் செய்யறாரு, நான் என்ன செய்யறது? என்ன செய்யறது என்ன செய்யறதுன்னா அடுத்து உன் வேலை என்னவோ அதை பாரு. இப்படியே இடிஞ்சு போய் உக்காந்தா இடிஞ்சு போய் உக்காந்தா என்ன வருது? ஏய் வசந்தி சொல்லாண்டி, ஏன்க்கா இப்படியெல்லாம் இருக்க? இந்த சொல்லாம கொள்ளாம என் புருஷன் என்னைய விட்டு ஓடி போனாரு. இந்த ரெண்டு கை குழந்தைய விட்டுட்டு போனாரு. அதுலேருந்து நான் பிள்ளைகளை எடுக்கலையா, வளர்க்கலையா, கஷ்டப்படலையா, கடன்காரனை பார்க்கலையா, நல்ல சோறு தண்ணி திங்கலையா, போன மனுஷனை நினைச்சுக்கிட்டே நான் புலம்பிக்கிட்டு கிடக்குறேன்னு வாயை தொறங்க. ஆமாக்கா, தங்கம் சொல்றதும் சரிதான். உனக்கு சந்தேகம்னு வந்துருச்சுல்ல, உனக்கு பிடிக்காததை செய்யறாருன்னு உன் மனசுல ஒரு எண்ணம் வந்துருச்சுல்ல, இதையே நினைச்சுக்கிட்டு அதை பத்தியே யோசிச்சுக்கிட்டு ஐயோ ஆச்சே அம்மா ஆச்சேன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு கிடக்கிறத விட்டுப்புட்டு அடுத்த பொழுத பாப்பியா? இக்கோ இந்தா உன்னைய மாதிரி தான் பல பேர் இருக்காங்க. ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை ஒன்று வந்துட்டா போதும், அதை அப்படியே நினச்சிக்கிட்டு அதை பத்தியே எப்ப மாதிரி யோசிச்சுக்கிட்டு அவங்களையும் கவனிக்காத குடும்பத்தையும் கவனிக்காத ஒன்றும் இல்லாததுக்கெல்லாம் ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிறனாலையும் வீணாக்கிக்கிட்டு இருப்பாங்க ஏக்கா. இப்போ நம்ம வாழுற வாழ்க்கை அடுத்த நிமிஷம் நிலைக்குமா நிலைக்காதான்னு தெரியாது. கண்டுபிடிச்சிட்ட பாயிண்ட் பிடிச்சிட்ட. ஆமா மைனி, இந்தா இங்க பாரு, நாலாவது வீட்டுல ஒருத்தவர் இருந்தாரு. ம் என்னாச்சு அவருக்கு? சும்மா எங்கேயோ போனவர் கல்லு தடுக்கி கீழே விழுந்து போன இடத்துல பொட்டுட்டு போயிட்டாரு. அப்புறம் என் ஊர்ல ஒரு கிழவி நல்லா கறி குழம்பு சாப்பிட்டுக்கிட்டு கிடந்துச்சு, அப்படியே சோறு தொண்டையில விக்கி செத்து போயிடுச்சு. இந்த மாதிரிலாம் சாவு வரும்னு யாருக்கு தெரியும்? இருக்கிற ஒவ்வொரு நிமிஷத்தையும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு போகணும். தங்கம் தங்கம் என்னடி, நான் உன் உன் கையை கொஞ்சம் கொடு, உன் கையை கொடு. ஆ எதுக்கு கடிச்சு கடிச்சு வச்சிடாத. அட உங்க கையை காட்டுடி, கையை காலா நினைச்சு உன் தொட்டு குமரடி தொட்டு குமரடி. என் கண்ணை திறந்து விட்டடி, என் கண்ணை திறந்து விட்டேன். கையை எதுக்கு காலா நினைக்கிற? காலையை காட்டுறான், தொட்டு கும்பிடு. கொழுப்ப பத்தியா இவளுக்கு? ஆ கொழுப்ப பத்தியா? வயசுல பெரியவனு கொஞ்சம் கூட உனக்கு இது கிடையாது. என்ன எதுக்கு இப்ப இந்த நைஸ் வைக்கிற? ஆமா நீ சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் அப்படியே அச்சா அடிச்ச மாதிரி இல்ல இருக்கு. இல்ல தெரியாம தான் கேக்குறேன், ஏதாவது ஒரு பிரச்சனைனா இந்த பொம்பளைங்க மட்டும் எதுக்குடி மூக்க சிந்தி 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 அழுதுகிட்டு நினைச்சு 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 நடந்ததை பத்தி யோசிச்சுக்கிட்டு உடம்பை வீணாக்கிக்கிட்டு ஒரு வாய் சோறு தண்ணி இல்லாம சந்தோஷம் இல்லாத நிம்மதி இல்லாம இந்த மூஞ்செல்லாம் சுருங்கி போய் முடியெல்லாம் கொட்டி போய் அந்த நோய் இந்த நோய் அது இதுன்னு உடம்புக்குள்ள இல்லாதப்பட்ட நோயெல்லாம் எதுக்கு வர வைக்கணும்? அதை தான் நானும் கேக்குறேன், எதுக்கு? ஆ புருஷன் இல்லைன்னா வாழ முடியாதா என்ன? எத்தனை பேர் தனியால இருந்து வாழ்ந்து சாதனை பண்ணிருக்காங்க, சாதனை. என் மைனி எல்லாருக்கும் முன்னோடியா இருக்கணும். இது மூஞ்ச தொங்கு போட்டுக்கிட்டு உட்காந்து கிடக்கு மூட்டு வலையில. எக்கோ இங்க பாருக்கா, அடுப்பு ஊதுற பொண்ணுக்கு படிப்பு எதுக்குன்னு அந்த காலத்துல தான் சொல்லிக்கிட்டு கிடந்தானுவன். ஆ இப்ப காலம் மாறி போய் எல்லாம் கம்ப்யூட்டர் ஆயிடுச்சு. பொம்பளை பிள்ளை தான் எலியாப்டரே ஓட்டுதோனா பாத்துக்க. ஆமா மைனியே, இங்க பாரு, என்னதான் காளமாடு காடுகர கம்மா கடுன்னு சுத்திக்கிட்டு வந்தாலும் கடைசியில கட்டாந்தரைக்கு வந்துதான் ஆகணும். அதனால நீ எதுக்கும் கவலைப்படாத. அண்ணன் மேல தப்பு இருக்கோ இல்லையோ, எப்பவும் போல சந்தோஷமா இரு. எதுக்கு ஏன் ஏன் அப்படியே என் அண்ணன் மேல தப்பு இருந்தாலும் தப்பு பண்றவங்களுக்கு காலம் கூலி கொடுக்கும்னு நீ பாட்டுக்கு உன் வேலையை பாரு. ஆமா சரியாதான் சொன்னீங்க ரெண்டு பேரும். இனிமே என் பிள்ளைய மட்டும்தான் எனக்கு, என் பிள்ளைகளை தான் நான் வாழ போறேன். இனி எனக்கு யாரும் வேணாம். இந்தா வீட்டிலே உட்காந்து அடுப்பு எரிய வச்சுக்கிட்டு வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு ஆம்பளை சம்பாதிச்சு போடுவான், அதை வச்சு செலவு பண்ணிக்கிட்டு கிடக்கலாம். நமக்கு என்ன இருக்கு? நாம ஏன் உலகத்தை தெரிஞ்சுக்கணும்? நமக்கு பிள்ளைகளை பார்த்துக்கிட்டா போதும், புருஷனுக்கு ஆக்கி போட்டா போதும்னு நினைச்சதுதான் நான் பண்ண பெரிய தப்பு. நானும் நாலு வெளி உலகத்தை தெரிஞ்சுக்கிட்டு நாலு காசு பணம் சம்பாரிச்சு என் கையில வச்சுக்கிட்டு இருந்தா மாதிரியெல்லாம் முட்டா சிரிக்கி மாதிரி யோசிச்சுக்கிட்டு உட்காந்துருப்பேனே. இனி என் பிள்ளை தான் உலகம். அதுகளுக்காக நான் என்ன வேணா செய்ய தயாரா இருக்கேன். யார் வேணா எங்க வேணா போகட்டும், என் பிள்ளைகளுக்காக நான் வாழ்ந்துக்கிறேன். ஐயே, இப்பயும் பாத்தியா, இப்பவும் நீ முட்டா சிரிக்கி மாதிரி தான் யோசிக்கிற. ஏண்டி புள்ள குட்டியை கூட பார்க்காம உன்னைய மாதிரி சோறு எப்ப கிடைக்கும் வயிறு எப்ப நொம்பும்னா இருக்கணும். நம்ம பெத்த பிள்ளைகளை நாம தாண்டி பாத்துக்கணும். நமக்கு இல்லைனாலும் நம்ம பிள்ளைக்காக வாழறதுதான் வாழ்க்கை. நம்மளை நம்பி ஆண்டவன் இந்த பூமிக்கு அனுப்புன உசுருடியாது. ஆஹா, ஆண்டவன் இந்த ஆத்தான்னு ஒருத்தி இருப்பா, அப்பங்காரன் இருக்கானா இல்லையோ, ஆத்தா இருந்தா போதும், அவ காலம் முழுக்க உனக்கு கஷ்டப்பட்டு கரைச்சேப்பா. கடைசி காலத்துல அவளை உதச்சி வெளியே தள்ளிட்டு நல்லா குடும்பமா குட்டியே சந்தோஷமா இருங்கனே. பொம்பளை தலையில எழுதி வச்சுட்டானா என்ன? ஐயோ, என்ன சொல்றது? புள்ளிவா முக்கியம்தான், புள்ளிகளை பாத்துக்கிறது பொறுப்பு தான். நம்ம வயிற்றுல பத்து மாசம் சுமந்து தான் நம்ம பெக்கிறோம். ஆனா ஆம்பளை துணை இல்லைன்னா புள்ள பிறந்துருமா? சொல்லு சொல்லு. ஒரு பிள்ளைய வளர்க்கறதுன்றது பொம்பளைக்கு மட்டும் உண்டான கடமை கிடையாது, அது ஆம்பளைக்கு உண்டானது. என்னைக்கு ஒரு ஆம்பளையா இருந்து அதை புரிஞ்சுக்காம இருக்காங்களோ அன்னைக்கு அவங்க இந்த பூமியில வாழ தகுதியே இல்லாதவங்கன்னு அர்த்தம். அதனால அதை பத்தியெல்லாம் யோசிக்காம பிள்ளைகளுக்கும் இல்லாம புருஷனுக்கும் இல்லாம நம்மளுக்காக நம்ம வாழணும். நமக்கு பிடிச்சதை செஞ்சுக்கிட்டு நமக்கு பிடிச்ச மாதிரி இருந்துக்கிட்டு நம்ம சந்தோஷமா இருந்தா போதும். ஆமா, நமக்கு பிடிச்ச மாதிரி நமக்கு பிடிச்சதை செஞ்சுக்கிட்டு இருந்தா நல்லா பேசும் ஊர் உலகம். ஏண்டியே உன் புருஷன் ஓடி போய் எத்தனை வருஷம் ஆகுது? இத்தனை வருஷமா அந்த ஊர் உலகமும் தான் உனக்கு கொடுத்து உதவச்சா? அதுக்கு புண்ணியம் இல்லாத ஊரை பத்தி எதுக்கு கவலைப்படணும்? என்ன ரெண்டு பேரும் மூளைன்றது மண்டையில இருக்கா இல்லையா? உண்ட மசாலா தான் வச்சிருக்கீங்களா? இப்ப என்னதான் தங்கம் செய்யணும்? என்ன செய்வனா? உன் வேலையை நீ பாரு, அவ வேலையை அவ பாப்பா. ஒரு வாரத்துக்கு எத்தனை நாள்? அது கூட வாடி எங்களுக்கு தெரியாது. சொல்லு. ஏழு நாள். ஏழு நாள்ல எத்தனை நாள் உனக்கு பிடிச்சதை சமைச்சு சாப்பிட்டுருக்க அதை மட்டும் சொல்லு. ம் கல்யாணத்துக்கு அப்புறம் அதெல்லாம் உண்டா? நமக்கு பிடிச்சதுன்னு என்ன இருக்கு? கல்யாணம் பண்ணிட்டாலே நமக்கு பிடிச்சதெல்லாம் விட்டுட்டு தானே நம்ம ஆத்த வீட்டுல இருந்து வரணும். இனிமே அப்படியெல்லாம் இல்லாத உனக்கு என்ன பிடிக்குமோ நீ என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ அதெல்லாம் செய்யு, சரியா? தான் புரியுதா? தங்கம், இதெல்லாம் நீ எங்க இருந்துடி கத்துக்கிற? அதுக்கெல்லாம் ஒரு தனி தனி பவர் வேணும்டியே, அதெல்லாம் உங்ககிட்ட கிடையாது. இனிமே ரெண்டு பேரும் எது செய்யறதா இருந்தாலும் என்னை கேட்டு தான் செய்யணும், புரியுதா? அப்புறம் என்ன மைனி ஏன் உட்காந்துருக்க? எழுந்து சோறாக்கு, பசிக்குது இல்ல? விடிய விடிய கதை கேட்டு சீதைக்கு ராம சித்தப்பங்கிற. எனக்கு பிடிச்ச மாதிரி தானே இருக்க சொன்னேன். உனக்கு சோறாக்கி போட எனக்கு பிடிக்கல.